தலைவர் ராகுல் காந்தியுடைய பிறந்த நாளை இன்று நாடு முழுவதும் காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மாண்பு மீது யார் யாரெல்லாம் நம்பிக்கை வைத்திருக்கிறார்களோ, ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பு சட்டத்தையும் பாதுகாப்பவர் தலைவர் ராகுல் காந்தி என்று எல்லோரும் கொண்டாடி வருகிறார்கள். அதில் தமிழ்நாட்டின் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நாமும் இன்று பல நலத்திட்டங்களை காலை உதவிகள் செய்து இரத்த தான முகாம், கண் சிகிச்சை முகாம், மருத்துவ முகாம் போன்ற நிகழ்வுகளை நடத்தியிருந்தோம். இந்த பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு வித்தியாசமாக தூய்மை பணியாளர்களையும் ரயில்வே நிலையங்களில் சுமை தூக்கும் தொழிலாளர்களையும் அழைத்து வந்து அவர்கள் முன்னிலையில் இன்று கேக் வெட்டி நாம் கொண்டாடினோம். எப்படி நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மிகவும் எளிமையாக ஏழை எளிய மக்களிடம் அன்பாக பழகி வருகிறாரோ, நேசிக்கிறாரோ, அவருக்கு என்ன விருப்பம் என்று நாம் அறிவோம். அந்த அடிப்படையிலே தூய்மை பணியாளர்களையும் பலு சுமக்கும் தொழிலாளர்களையும் அழைத்து வந்து பிறந்த நாளை இன்று கொண்டாடினோம். அரசியலை பற்றி நம்முடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் பேசினார், அவருடைய வேதனையை தெரியப்படுத்தினார். முதலில் நம்முடைய கட்டமைப்பை பலப்படுத்த வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எத்தனை கேக் வெட்டினார்கள், எத்தனை கிலோ கேக் வெட்டினார்கள் என்பதை பற்றி அவர் பார்க்க போவதில்லை. தமிழ்நாட்டில் தென் சென்னையில் அன்பு சகோதரர் வழக்கறிஞர் முத்தழகன் தலைமையில இயக்கம் பலமாக கட்டமைப்பு இருக்கிறது என்றால் அதுதான் அவருக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. அதில் முழுமையாக நம்புகிறோம். அவர் மிகவும் கடினமாக கட்சி பணியை செய்து கொண்டிருக்கிறார் என்று நாம் அறிவோம். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அவரால் முடிந்த முயற்சிகளை முன்னெடுத்து எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் ஆர்வத்தோடு செய்து கொண்டிருப்பவர் தான் வழக்கறிஞர் முத்தழகன் அவர்கள். அவருக்கு உறுதுணையாக மாநில பொதுச் செயலாளர் டி நகர் அண்ணன் இளபாஸ்கர் அவர்கள் எப்பொழுதும் அவரோடு இருந்து கட்சி பணிகளை மேலெடுத்து செல்பவர். ஆக ஒரு கூட்டு முயற்சி தான் வெற்றி அடையும். ஒரு மாவட்ட தலைவர் இருக்கிறார் என்றால் எல்லோரையும் அரவணைத்து முதலில் நமக்கு ஒரு சுயமரியாதை எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்றால், நான் சுயமாக நிற்கிறேன், என்னுடைய தோழர்களை அரவணைத்து செல்கிறேன், கட்டமைப்பை வலிமைப்படுத்துகிறேன். இதுதான் நம்முடைய தாரக மந்திரம். காங்கிரசுடைய கட்டமைப்பு வலிமை பெறுகிறது என்றால் இந்தியா கூட்டணியின் கூட்டு முயற்சி வலிமை பெறுகிறது.
காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெறுகிறது என்றால் இந்த தேசம் வலிமை பெறுகிறது. காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெறுகிறது என்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படுகிறது. காங்கிரஸ் பேரியக்கம் வலிமை பெறுகிறது என்றால் ஏழை எளிய மக்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. சாதி, மதம், இனம், மொழி எல்லாருக்கும் அப்பாற்பட்டு எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள், எல்லோருக்கும் சம உரிமை, சமத்துவம் என்று சொல்கின்ற ஒரே பேரியக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். அதைத்தான் மகாத்மா காந்தியடிகளும் ஜவஹர்லால் நேரு அவர்களும் அன்னை இந்திரா காந்தி அவர்களும் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களும் இப்பொழுது நம்முடைய இளம் தலைவர், இந்த தேசத்தின் முகமாக குரலாக இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார். அவருடைய ஒரு ஒரு போராட்டமும், ஒரு ஒரு அர்ப்பணிப்பும், ஒரு ஒரு வார்த்தையும் ஒதுக்கப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை, விளிம்பு நிலை மக்களை, ஏழை எளிய மக்களை, சிறுபான்மை மக்களை அரவணைத்து செல்கின்ற வார்த்தைகளாக அது வரும். அதுதான் வரலாறு. எப்பொழுதுமே யாரெல்லாம் ஒதுக்கப்படுகிறார்களோ, ஓரங்கட்டப்படுகிறார்களோ, அவரை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் அவர்தான் மாபெரும் தலைவராக இந்த தேசத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். எதற்காக மகாத்மா காந்தியடிகள் தன்னுடைய மேலாடையை துறந்தார்? எவ்வளவு பேருக்கு இந்த ரகசியம் தெரியும்? குற்றாலத்தில் குளிக்க போகிறார். ஒரு பெண்மணி ஒரு சேலையை குளித்து விட்டு மரத்தில் கட்டிவிட்டு பாதி உடம்பை மறைத்து பாதி அங்கே காய போட்டிருக்கிறார். மகாத்மா காந்தியடிகள் கேட்கிறார், இது என்ன, இது எதற்காக அந்த துணியை அவர்கள் முழுமையாக காய போடாமல் பாதியை உடலை மறைத்து கொண்டு பாதியை வெயிலில காய போட்டிருக்கிறாரே என்று. அப்பொழுது உடனிருந்தவர்கள் சொல்லுகிறார்கள், அந்த பெண்மணிக்கு மாற்று சேலை கிடையாது, ஒரே சேலை தான். குளித்து விட்டு துவைத்து விட்டு பாதியை காய போட்டு காய்ந்ததை கட்டிக்கொண்டு ஈரமா உள்ளதை காய்ந்த பிறகு கட்டுவார். அப்பொழுது மகாத்மா காந்தி சொல்லுகிறார், எவ்வளவு பெரிய வேதனை இது, எவ்வளவு பெரிய துன்பமான நிகழ்வுகள் இந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. எல்லோருக்கும் எப்பொழுது ஆடை கிடைக்கிறதோ அப்பொழுது நான் முழுமையாக ஆடை அணிகிறேன் என்று அவருடைய கோட்டு சூட்டு அனைத்தையும் துறந்து சாதாரண துண்டு கட்டி கொண்டு உடம்பில் ஆடை இல்லாமல் லண்டன் வரை வட்டமேசை மாநாடுகளில் 1930 நடந்த முதல் வட்டமேசை மாநாடு, 1931 நடந்த இரண்டாவது வட்டமேசை மாநாடு, 1932ஆம் ஆண்டு மூன்றாவது வட்டமேசை மாநாடு, 30, 31, 32 வட்டமேசை மாநாடுகளில ஆடை இல்லாமல் எலிசபெத் ராணியை நடுங்க வைத்தவர் தான் மகாத்மா காந்தியடிகள்.
எல்லோரும் கேட்டார்களாம். வின்ஸ்டன் சர்ச்சில் கேட்டிருக்கிறார், இது என்ன அவமானம், இங்கிலாந்துக்கு வந்து லண்டன் மாநகரியில ஒரு வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொள்வர் ஆடை இல்லாமல் வருகிறாரே என்று. அப்பொழுது சொன்னாராம், என்னுடைய தேசத்தில் உள்ள அனைவரும் எப்பொழுது ஆடை அணிகிறாரோ அன்று நான் ஆடை அணிந்து கொள்வேன், நீங்கள் அவர்களுக்கு ஆடை கொடுப்பதற்கு தயாரா என்று கேட்கிறார். ஆகையால் அப்படிப்பட்ட பாரம்பரியத்தில் வந்தவர் தான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். என்னுடைய தலைவர் பெருமக்களுக்கெல்லாம் எல்லோரையும் நேசியுங்கள், அன்பு செலுத்துங்கள், நாம் உண்மையாக இருப்போம். உண்மைதான் ஒரு நாளைக்கு வெற்றி பெறும். உண்மைக்கு மாறாக யார் யாரெல்லாம் செய்கிறார்களோ கண்டிப்பாக அது தற்காலிக வெற்றியாக இருக்கும், நிரந்தர வெற்றியாக இருக்காது. நான் தலைவர் ராகுல் காந்தி அவருடன் நெருங்கி பழகிய போதும், பேசும் பொழுதும், அரசியலை பற்றி உரையாடும் பொழுதும், தமிழ்நாடு இந்திய அரசியலை பேச கூர்ந்து கவனிக்கிறேன். எளிமையாக இருக்கிறார், யதார்த்தமாக இருக்கிறார், உண்மையாக இருப்பவர்களை அவர் தோளில் சுமப்பதற்கு தயாராக இருக்கிறார். உண்மைக்கு புறம்பாக இருப்பவர்களை தூக்கி எறியவும் கவலைப்பட மாட்டார் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்த தேசத்திலே நமக்கு கிடைத்திருக்கிறார். ஆகவே அன்னை இந்திரா காந்தியுடைய தியாகம், தலைவர் ராஜீவ்காந்தியுடைய தியாகம், அந்த தியாகங்கள் எல்லாம் இன்று இந்தியாவிலே எங்கு போனாலும் இந்த தேசத்திலே யாராவது ஒருவர், இந்த உலகத்திலே யாராவது ஒருவர் தன்னுடைய நாட்டு மக்களுக்காக உயிரை துறந்திருப்பார்களா? ஆபத்து என்றால் வீட்டை விட்டு வெளியேற மாட்டார்கள். ஆபத்து என்றால் வெளியில நடமாட மாட்டார்கள். ஆபத்து இருக்கிறது என்று சொன்ன பிறகும் நான் மக்களோடு மக்களாக இருப்பேன் என்று சொன்னவர் அன்னை இந்திரா காந்தி. அவருடைய வழியில தலைவர் ராஜீவ்காந்தி. கொலைகார பாதகர்கள் அவருடைய உயிரை பறித்தார்கள். ஆனால் அதோடு அந்த குடும்பம் ஒதுங்கிவிடவில்லை, பயந்து விடவில்லை. எங்கள் உயிர் மூச்சு இருக்கும் வரை இந்த மக்களுக்காக நாங்கள் போராடுவோம், இந்த மக்களை பாதுகாப்போம் என்று இன்று இந்தியாவை பாதுகாப்பதில் முதல் கள போராளியாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார். அவர் பின்பு நாம் எல்லாம் அணிவகுத்து நிற்க வேண்டும். அவருக்கு இந்த பிறந்த நாள் பரிசு நாம் கொடுப்பது என்னவென்றால், நம் இயக்கத்துடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், சுயமரியாதை வேண்டும். மாற்றுக் கட்சிகள் நமக்கு மரியாதை வேண்டும் என்றால் நம்முடைய கட்டமைப்பை வலிமைப்படுத்த வேண்டும். நம்முடைய கட்டமைப்பு வலிமை பெறுகிறது என்றால் இந்தியா கூட்டணி வலிமை பெறுகிறது. இந்தியா கூட்டணி வலிமை பெறுகிறது என்றால் இந்திய தேசம் வலிமை பெறுகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே முன்பு எப்படி இருந்தது அதை பற்றி நாம் ஆய்வு செய்ய வேண்டாம், கட்சியை பற்றி. இப்பொழுது கட்சியை பலப்படுத்தத்தான் நம்முடைய முதல் தலையாய கடமையாக கருதுகிறோம். பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் பட்டியலை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் 9 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், 4 பேர் பாராளுமன்றத்துக்கு புது முகங்கள். அந்த புது முகங்களுடைய பின்னணியை பாருங்கள். யாராவது ஏதாவது குறை சொல்ல முடியுமா? யாராவது இவர் கட்சியில் இல்லாதவருக்கு நாடாளுமன்ற உறுப்பினராவதற்கு சிபாரிசு செய்தார் என்று சொல்ல முடியுமா? ஒரு பைசா இல்லாதவர் என்ற பாராளுமன்ற உறுப்பினராகி இருக்கிறார். பாராளுமன்ற தொகுதியில வேட்பு மனு தாக்கல் செய்யும் பொழுது ஒரு நையா பைசா கிடையாது அவரிடம். அதுதான் காங்கிரஸ் பேரியக்கம். யார் யாரெல்லாம் உண்மையாக உழைக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்கு தொண்டாற்றுகிறார்களோ, இன்றைக்கு இல்லை என்றாலும் என்றையாவது ஒரு நாள் அவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஆவார்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ஆவார்கள். முக்கிய பதவிகள் உழைப்பவர்களை தேடி செல்லும் என்பதை நான் உறுதியாக சொல்லுகிறேன். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறோம். யார் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்டார்களோ, ஓரங்கட்டப்பட்டார்களோ, வருத்தப்பட்டிருக்கிறார்களோ அனைவரும் ஒன்றிணைந்து தலைவர் ராகுல் காந்தியுடைய கரத்தை வலிமைப்படுத்துவோம், வலுப்பெற வைப்போம் என்று அவருடைய பிறந்த நாளில் நாம் எல்லாம் சபதம் ஏற்றிருக்கிறோம். அந்த சபதத்தை நினைவாக்க வேண்டிய கடமை ஒரு ஒரு தென்சென்னை மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் இருக்கிறது. ஆகவே என் அருமை தலைவர் பெருமக்களை, இந்த விழாவை, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உங்களை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக நீங்கள் அங்கீகரிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்றால் உழைப்பவர்களுக்கு சமூக நீதி அடிப்படையில் எல்லோருக்கும் உரிய பொறுப்பு. இப்பொழுது சட்டமன்றத்தில் நாம் கொறடா என்ற ஒரு பதவி காலியாக இருக்கிறது, துணைத் தலைவர் என்ற பதவி காலியாக இருக்கிறது. என்னை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் கேட்டார். நான் சொன்னேன், இஸ்லாமிய பெருமக்களுக்கு, குறிப்பாக சிறுபான்மை பிரிவினருக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டும், மூத்தவர்களுக்கு ஒரு பதவி கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் யார் இருக்கிறார்கள் என்று நீங்கள் எழுதி அனுப்புங்கள் என்று சொன்னார். நேற்றைய 3 மணிக்கு ஒரு கடிதம் அனுப்பினேன். சிறுபான்மை சமூகம் என்றால் சட்டப்பேரவையில் இருப்பர் அன்பு சகோதரர் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் அசன். பல முறை வெற்றி பெற்று மூத்த சட்டமன்ற உறுப்பினர் என்றால் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்தினம், 4 முறை சட்டமன்ற உறுப்பினர். இந்த அடிப்படையில் மூத்தவருக்கும் மரியாதை அளிக்கப்படும், சிறுபான்மை சமூகத்திற்கும் அங்கீகாரம் அளிக்கப்படும். அந்த வகையில் நாளை முதல் அவர் தமிழ்நாடு சட்டப்பேரவை காங்கிரஸ் பேரியக்கத்தின் கொறடாவாக செயல்படுவார் என்ற இந்த அறிவிப்பை முதல் முறையாக இந்த அவையிலே நான் அறிவிக்கிறேன். அதே போன்று சட்டமன்றத்தின் துணைத் தலைவராக மூத்த சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முனிரத்தினம் அவர்களை உங்கள் முன் தென்சென்னை மாவட்டத்தில் அறிவிக்கிறேன். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், எந்த தவறும் நடக்காமல் தொண்டர்கள் திரும்பி பார்த்தால் இந்த நியமனம் எப்படி இருக்கிறது என்றால் மகிழ்ச்சி அடைய வேண்டும்.
சமூக ரீதியாக சமூக நீதியை வலிமைப்படுத்தவும், மூத்தவர்களை ஓரங்கட்டாமல் அவர்களை மரியாதை கொடுக்கவும் இந்த இரண்டு பொறுப்புகளை மிகவும் ஆய்வு செய்து இதை நாங்கள் பரிந்துரை செய்தோம். தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இதில் நியாயம் இருக்கிறது, நீதி இருக்கிறது என்று ஒரு மணி நேரத்தில் நீங்கள் முடிவெடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த முடிவை முதல் முறையாக தென்சென்னை மாவட்டத்தில் இருந்து அறிவிக்கிறோம். நாளை பொறுப்பேற்க இருக்கின்ற அன்பு சகோதரர் நம்முடைய அசேன் மௌலானா அவர்களுக்கு நம்முடைய தென்சென்னை மாவட்டத்தின் சார்பாகவும் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் புன்னாடை போர்த்தி அவரை வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். நான் இன்னொரு 3 நிகழ்ச்சியில கலந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏறக்குறைய மகாபலிபுரம் வரை ஒரு நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும், சென்று சென்னைக்கு திரும்ப வேண்டும். ஆகவே என்னுடைய அருமை தலைவர் பெருமக்கள் பொறுத்தலுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.